ஆ
டெய்லி ஒரு ஒரு நோய் முடங்கி
முடக்குதுன்னா எப்படி?
அதான் முடியாம போச்சு.
ஆ, அடிக்கடி முடியாமல் போகுதா? சரி சரி.
இறை சபையின் ஈடு இணையில்லா நல் இறை சபையின் நற்கிளை சபை தலம் கொண்டு அத்தலமதில் இருந்து சற்சங்க நிகழ்வின் மூலமாக நல் யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான பணிகளை மேற்கொள்ளும் உம்முடைய ஆழ்நிலை அற்புத இறை சரணாகதிக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி உள்ளூர இருக்கின்ற அக்குறைகள் உடல் நிலைகளுக்குள் இருக்கும் குறைகள் நீங்கி உடல் நலவள ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று அகத்தியன் முன்பாக இருகரம் கூப்பி ஏற்றமுடன் நிற்கின்ற சீடருக்கு அகத்தியன் யாம் அவ் அருள் நிறை நலவளம் கிட்டுவதற்குரிய நல்ல ஆசிகளை அகத்தியன் வழங்கி இறைநிலையாய் இறைநிலையோடு அதன் தொடர்பிலிருந்து பயணப்படுகின்ற பொழுது ஆற்றல் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துகின்ற அற்புதமான அந்நிகழ்வுகளின் மூலமாகவும் ஆற்றல் கொண்டு நீர் நடக்கின்ற சிவசபை தொடர்பின் மூலமாகவும் இறை திருநீற்று சாம்பல் தனை தன் இல்லமதில் வைத்து தினமும் அணிந்து பருகி வருகின்ற அற்புதமான அந்நிகழ்வின் மூலமாகவும் நல் வளம் பெருகி ஆரோக்கிய வளம் கிட்டுவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் நல்கி அமர்கின்றோம். சிவ நிகழ்வாய்.
பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து இந்த விபூதியை போட்டு குடிக்க சொல்லியிருக்காங்களா அவங்களா? இனிமே குடிங்க, என்ன விபூதியை கொடுத்து போட்டு குடிக்க சொல்லுங்கள். குடிச்சிருக்கீங்களா? இன்னும் குடிச்சிக்கிட்டு இருக்க. இங்கிட்டு கூடி தவம் பண்ணுங்க. அங்கே அங்கே சச்சங்க நிலையில் படிப்படியாக எல்லா நிலைகளும் வந்து பூ அந்த போன நிலைகளில் உள்ள நிலைகள் படிப்படியாக அந்த வினை நிலைகள் வந்து, ஏன்னா அந்த தோற்றங்கள் வரையில் அந்த அந்த ஏஜ்டு வரையில் சில
ஒரு நாள் கூட ஆரோக்கியமா இருக்க முடியல.
அது வினை நிலைகள் தான்.
இவ்வளவு தூரம் வரதே பெரிய விஷயம்.
சரி, இனிமேல் அதற்குண்டான விஷயங்கள் சூட்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அது இறை முழு முழு சரணாகதி அகத்தியர்ட்ட அடையில அற்புதங்கள் நிகழும். அப்படி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. முப்பது வருஷமாக இருந்த மண்டையடிகள், முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்த மண்டையடி, அது தலைவலி, காய்ச்சல் எல்லா விஷயங்களும் சரியாகிக்கிட்டு வருது. அது மாதிரி ஒரு அற்புதம் நிகழ நீங்கள் அகத்தியரை வணங்கி நில்லுங்கள். எல்லாம் அதான் சபையை முதல் இடத்துல வைக்கணும், நம்மளை வந்து அதுக்கு அட அடுத்த இடத்துல வைக்கணும். நம்மளோட இகலோக விஷயங்கள், வசதிகள், பதவிகள், நம்மளோட குலம், கோத்திரம், இனம், மொழி எல்லா விஷயங்களையும் அதுக்கு பின்னுக்கு தள்ளணும். அவன்னா சூட்சமத்தில் அதுக்காண்டி இது இல்லாமல் இருக்கிறது கிடையாது. சோ சாப்பாடு பொங்கணும், சாப்பிடணும், கார் வச்சுருக்கணும், எல்லா தொழில்களும் பார்க்கணும். பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் பார்க்கணும், யாருக்கும் அடிமை தொழில் பார்க்கணும் அந்த தொழில் பார்க்கணும், அதை வழி நடத்தக்கூடிய நிலையில இருந்தால் அந்த தொழிலையும் பார்க்கணும். எல்லாமே இறைவன் பிச்சையாக இருந்ததுன்னு ஈஸ்வரன் சொல், எல்லாமே சிவத்திட்ட இருந்து வாங்கினது. நம்ம உடம்பு கூட பஞ்சபூதங்கள்ல இருந்து பிச்சையாக கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான். ஒரு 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 பூதம் வந்து முடக்கிடுச்சுன்னா நம்மளை முடக்கத்தான் செய்யும். அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு நம்ம வந்து அடிமை, இறைவனோட படைப்பில் அவரோட தொடர்பில் வந்த ஒரு சூட்சமத்துக்கு நம்மளை படைச்சிருக்காங்கன்னு நினச்சி நம்ம கொண்ட விஷயங்கள், பார்த்த விஷயங்கள், எடுத்த விஷயங்கள், வச்சிருக்கிற விஷயங்களும் நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்களும் எது நம்மளோடது இல்லை, எல்லாம் பிரபஞ்சத்தோடது, இறைவனோட இது. நம்மளை வந்து அதில் தங்கி இருக்க வச்சுருக்காங்க, பார்த்து இருக்க வச்சுருக்காங்க, பழகி இருக்கிறதுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் உறவு முதல்கள் முதற்கொண்டு அந்த நிலையை அப்படிங்கிற சூட்சமத்தை அறிஞ்சு இறைவனே பெரியவன் அப்படின்னு வணங்கி நிற்கல நம்ம ஊழ் வினைகள் கர்ம வினைகள்லாம் காணாமல் ஓடிரும். ஆனால் அந்த நிலைக்கு வர்றது கஷ்டம். தன்னை தாழ்த்துத நிலைக்கு வர்றது கஷ்டம். என்ன நான் அப்படிங்கிற விஷயம் எங்கேயோ மறைஞ்சு எப்படியோ மறைஞ்சு அதோட வேலையை அது பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். பிச்சைக்காரன்ட்ட போய் கேட்டாலும் என்னோட இடம், என்னோட தட்டு, என்னோட ஊர், என்னோட குளம், கோத்திரம்னுக்கிட்டு இருப்பான். ஒரு அதுக்காண்டி பிச்சை எடுக்கும் நிலையை வந்து ஈஸ்வரனே பிச்சை எடுத்திருக்காங்க, அதை தாழ்ந்து பேசலை. எல்லாரும் பிச்சைக்காரர் தான். ஒரு ஒரு வகையில் சொல்லப்போனால் எல்லாம் இறைவன்கிட்ட இருந்து பிரபஞ்சத்தை இருந்து பிச்சை எடுத்து சாப்பிடுறவங்க தான். நம்ம ஒரு விஷயம் நமக்கு கொடுக்காம தடுத்துருச்சுன்னா நம்மளால் உயிர் வாழ முடியுமா? காற்று பிச்சை போடுறதை நிப்பாட்டிட்டுனா உயிர் வாழ முடியாது. எல்லா நீர் பிச்சை போடுறதை தடுத்துருச்சுன்னா உயிர் வாழ முடியாது. அதே மாதிரி தானி தானிய நிலைகள் எல்லாமே விளைவிக்கக்கூடியது பஞ்சபூதங்கள் அதற்குள்ளே இருக்குது. அதெல்லாம் ஏதாச்சும் ஒன்றை தடுத்தா நம்மளோட ஒரு அடி வைக்க முடியாது, மூச்சு விட முடியாது, நடக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. என் கை கால் அவயங்கள் அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அழகாக இருக்குது, கருப்பாக இருக்குது, சிவப்பாக இருக்குது, வலிமையாக இருக்குது, வல்லமையாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எதுவும் செயல்படாது. என் மூளை இப்படி செயல்படுன்னு கூட செயல்படாது. அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து சரணாகதியோட வணங்கி நிற்கல எல்லா அற்புதங்களும் நிகழும். அதுதான் இந்த சூட்சமம், இந்த சபையில் நடக்கக்கூடிய சூட்சமம். தன்னை தாழ்த்திக்கிட்டா எல்லா வினைகளும் ஓட விரட்டப்படும். இந்த சபையில் இருந்து அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி ஜாதகம் வந்து சுக்கு நூறாக கிழிச்சு போடுற இடம். சரணாகதி ஆகலை கிரகங்கள் பின்னுக்கு போயிடும், பின்னாடி நின்றுக்கிட்டு தான் வேடிக்கை பார்க்கும். நல் சாரம் மட்டும்தான் கொடுக்கும். இந்த தீய சாரங்களை கிரகங்கள் எப்பவும் வழங்காது. ஏன்னா திருமுருகன் வந்து யுகம் தாண்டி மன்னனை அமர்ந்து திருமுருகனை வணங்கி நிற்குது. எது கிரகங்கள் எல்லாம் அப்படிங்கிறது. இந்த இங்கே வரையில இங்கே சீடராக உண்மையான சீடர் ஆகிட்டான்னா கிரகங்கள் தள்ளி நிற்கும். கிரகங்கள் தள்ளி நிற்கல நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அந்த உயர் வினையில இருந்து தப்பிச்சுக்கலாம். இதுதான் சூட்சமம் அப்படிங்கிறத சொல்லி அதன் வழி நடங்க. நாலு நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. செயலாலும் எண்ணத்தாலும் உயர்ந்து இருங்க. எல்லா விஷயங்கள் நடக்கும். வயசு ஆகையில் வினை நிலைகளால் அங்கங்கே கால் வலிக்குது, கை வலிக்குது, செய்யது வைக்குது, அலட்சியப்படுத்துது, எல்லா விஷயங்களும் நடக்கும். எல்லாரோடைய குடும்பங்களையும் நிற்கக்கூடிய விஷயங்கள். அது நடக்காமல் இருக்குன்னா நம்ம வந்து இப்போ நீங்கள் சொன்ன உரை, அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலிருந்து சூட்சமாக வர்றத உரை, இதன் வழி நடங்க எல்லா வினைகளும் வேற இருக்கப்படும், உயர்வான விஷயங்கள் நடக்கும், உன்னதமான பாதை தென்படும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இதுதான் அதில் உள்ள ரகசியம். தன்னை தாழ்த்திக்கிட்டான்னா வினைகள் ஓடிடும். தன்னை தாழ்த்தி சபை வந்து பிரபஞ்சத்துக்காக கொடுக்கப்பட்டது, பிரபஞ்சத்துக்காக பணியாற்றுறதுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நினச்சி அதோட இணைஞ்சு பணியாற்றையில் ஒவ்வொன்றும் இறைவனுக்கு பண்ணக்கூடிய சேவையை, சிறு மலர் கொடுத்தாலும் சரி, சின்ன பொருள் கொடுத்தாலும் சரி, கூட இருந்து உதவி பண்ணாலும் சரி, இந்த அன்னதானத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணி மோந்து வைக்கவும் தெரியாது, இல்லாட்டி சபை சச்சங்கம் நடக்கையில் அதை கூர்மையாக கவனித்து அதுக்கு ஒரு தலையாக இருந்து ஆளாக உட்கார்ந்துருக்கதே ஒரு கைங்கரியம் இங்கே அப்படிங்கிற நிலையை ஏந்தி நிற்கிற எல்லா நிகழ்வுகளும் நல்ல நிகழ்வாக நடக்கும். இது உங்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட விஷயங்கள் கிடையாது. சபையை நாடி அங்கங்கே வந்திருக்கிறத எல்லாரும் சூட்சமத்தில் இதை கேட்காங்க. அங்கங்கே இது பறைசாற்று நிலைகளில் யூடியூப் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க உலகம் பூரா. அவங்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பகிரப்படுகின்ற விஷயங்கள்னு சொல்லி இது வந்து எளிமையாக ஏழ்மையாக இருக்கக்கூடிய நிலைன்னு தன்னாமல் பிரபஞ்சத்துக்கே தலைமை பீடம், சிவமமர்ந்த சிவபீடம், சிவமே பிரதான கைலாய பணியை செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிற உயர்ந்த விஷயத்தை என்னைக்கு உள்ள மண்டக்குள்ளே ஏற்றிட்டோமோ அன்னைக்கு நம்மளோட நிலை தாழ்ந்துரும், சபையோட நிலை உயர்ந்துரும். உயர்வாக பணி செய்யுங்க, உங்கள் பையனோட சேர்ந்து பணி செய்யுங்க, இடரேதும் இல்லாமல். ஏன்னா அங்கே தானம் தர்ம நிலைகள் தான் நடக்கும். அங்கே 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 வந்து அந்த கூடம் போட்டுட்டாலே அங்கே அன்னதானம் நடக்கும், எல்லாம் நடக்கும். அதுக்கு எந்த சலனமும் இல்லாமல் கொடுக்கிற இடத்துல தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி, இறைக்கிற கிணறு தான் பெருகும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்களுக்கு நீங்களும் துணையாக இருந்து இணையாக இருந்து பயணப்பட்டு வரையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பேருக்கோ ரெண்டு பேருக்கோ உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன எளிமையான உணவு நிலைகளை கொடுத்து வரையில் உடல் ஆரோக்கியங்கள் நீங்கள் பார்க்காத அளவுக்கு முன்னேறி வரும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இப்போ வந்து உணவு இப்போ வந்து எல்லா.